அண்ணாமலையிடம் எந்த சொரூபம் இருக்கின்றதோ அதுவே நானாக இருக்கின்றேன். நான் இந்த உலகத்தில் உடல் மனதுடன் காரியங்களை செய்து கொண்டு வருகின்றேன். நான் இதில் எந்த பாதிப்பும் இல்லாமல் ஆத்மஸ்திதியில் அல்லது பிரம்மஸ்திதியில் இந்த உலகத்தை நான் அனுபவித்து வருகின்றேன் என்று அர்த்தத்தில் புரிதல் விஞ்ஞானம். இப்பொழுது என்ன புரியணும்? பகவான் எல்லா இடத்திலும் இருக்கிறாருங்கிறது மட்டும் புரிஞ்சா போதும். பகவானை நினைத்தல், வழிபடுதல், கிரிவலம் செல்லுதல், சாமியை சரணமையப்பா என்றால் இறைவனை நினைத்தல் ஞானம். இதை பகவான் கூற எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கின்றார். மீண்டும் அடுத்த சுலோகத்தில் இதன் நானே சிருஷ்டி அனைத்துக்கும் காரணமாக இருக்கின்றேன். இந்த உலகத்தினுடைய படைப்புக்கு நான் தான் காரணமாக இருக்கின்றேன். நூலிலே மணிகள் எப்படி கோர்க்கப்பட்டு இருக்கின்றதோ, மணிகளுக்கு அதிஷ்டானம் எப்படி இருக்கின்றதோ, அது மாதிரி இந்த உலகத்திலுள்ள பொருள்கள் அனைத்திற்கும் நானே அதிஷ்டானமாக இருக்கின்றேன் என்று இதில் பகவான் கூறப்போகிறார். 7வது ஸ்லோகத்தில் நம்ம இப்போ பார்ப்போம். மத்த பரதரம் நாண்யத், மத்த பரதரம் நாண்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய, கிந்திதஸ்தி தனஞ்சய, மயி சர்வமிதம் புரோத்தம், மயி சர்வமிதம் புரோத்திரம் புரோத்தம் சூத்ரே மணிகணா இவ, சூத்ரே மணிகணா இவ. இந்த உலகத்தில் காணப்படும் பிரபஞ்சம் அனைத்தும் என்னிடத்திலேயே கோர்க்கின்றன. என்னை தவிர இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. பகவான் சொல்வார், கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறாருங்கிறது இல்லை, ஒன்லி காட், கடவுள்தான் இருக்கிறார், கடவுளை தவிர வேறு இல்லை. அது அந்த மத்தம் சுலோகத்தினுடைய அர்த்தம். மத்தம்ங்கிறது என்ன? மத்தம்னா ஹே அர்ஜுனா, பரதரம் தனஞ்சய, ஏ தனஞ்சய. தனஞ்சயன்னா யாரை குறிக்கிறது? கிருஷ்ணர் அர்ஜுனனை சொல்றார். தனஞ்சயன் அர்ஜுனனுக்கு பேர். ஏன்னா 8 நாடுகள் மன்னராக இருக்கும்போது எல்லா நாடுகளையும் போய் போரிட்டு வென்று அது தனத்தை கொண்டு வந்தானாம் மன்னன். அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு. யாருடைய அரசர்கள் வேணாலும் போரிடலாம், அவங்கள அடிமைப்படுத்தி அவங்களிடமே நாட்டை கொடுத்து அவங்கள்ட்ட இருந்த கஜானா அப்புறம் தூக்கிட்டு வந்துடுறது.
அது இப்போ செஞ்சால் என்ன ஆகும்? பெரிய குற்றமாகி, பெரிய லாப்படி பெரிய குற்றம். உள்ள போய் வேறு நாட்டுக்காரங்க வர முடியுமா? வர முடியாது. உக்ரைன், ரஷ்யாலாம் அந்த பிரச்சனை தானே. அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு. அதனால் காலத்துக்கு காலம் தர்மமானது மாறுபடும். அந்த காலத்திலேயே பகவத்கீதை இருந்திருக்கு. மன்னர்கள் காலத்திலேயே பகவத்கீதை இருந்திருக்கு. பகவத்கீதையும் சொல்லியிருக்கிறார்கள். பகவத்கீதை முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடிசாம்பல் ஆவார். இப்பொழுது மன்னர்கள் யாரும் இல்லை. எத்தனையோ மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். எவ்வளவோ சத்ரபதி சிவாஜியும் பெரிய ஆளாக இருந்திருக்கின்றார். இப்பொழுது இல்லை. காரணம் வாழ்க்கை. அதுதான் வாழ்க்கை. ஒருத்தர் ஒரு பீரியட், ஒருத்தருக்கும் ஒரு காலம், ஒருத்தருக்கும் ஒரு சர்க்கிள். அந்த சர்க்கிளில் இப்போதைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். என்றா ஒரு நாள் போயாக வேண்டும். அதற்குள் நம்ம கீழே நின்றுக்கிட்டு இருக்கோம். அதற்கு வரிசையாக போய்கிட்டே இருக்காங்க. நம்ம எத்தனாவது ஆளுங்கிறது பகவானுக்கு தெரியும். அதனால் என்றா ஒரு நாள் அனைத்தையும் விட்டு விட்டு நாம் போய்த்தான் ஆக வேண்டும். உடனே கூட்டுருவார். கண்ணை கட்டி, எல்லாருடைய கண்ணையும் கட்டி கொண்டு போயிடுவார் யமதர்மராஜா. யமதர்மராஜா எப்படி வேணாலும் வரலாம். அவர் எப்படி வருவார்னு சொல்ல முடியாது. ஹார்ட் அட்டாக்காக வரலாம், ப்ரெஷராக வரலாம், கேன்சராக வரலாம், ஆக்சிடெண்ட்டாக வரலாம். எப்படி வேணாலும் பகவான் அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வருவார். ஏன்னா அதான் ரீசனபிள் வரும்ல. அப்படியே தூக்கிட்டு போக மாட்டார். அப்படியே இறந்துட்டேன் உன்னை என்ன தூக்கணும் அப்படியே மேலே டக்குன்னு அப்படியே உடலோட தூக்கிட்டுலாம் போக மாட்டார். ஏதாவது ஒன்றை ஏற்படுத்தி கூட்டு போவார். ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி கொண்டு போவார். ஆக்சிடென்ட்னா ஏதோ ஒரு இன்சிடென்ட், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி மாதிரி கொண்டு போவார். அவர் எப்படி எதோ கொண்டு போவார்னு அவர் high pressure, high lower, high sugar, heart attack, இன்சியோ ஏதாவது சொல்லி கொண்டு போவார். அது அவர்தான் தெரியும். அது மாதிரி இந்த இடத்துல வேணாம், வயசில் எந்த வயசு யார் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் இந்த நம்ம அதுக்குள்ளே என்ன நினைக்கணும்? லட்சியத்தை, மோட்சத்தை, ஆத்ம ஞானத்தை அடைந்து விட வேண்டும் பகவானிடம் பக்தியுடன். ஹே தனஞ்சய சொல்றார். மத்த பரதரம், எதை நான் அறிய வேண்டும் அதற்குள்? இதை, எதை? மத்தம், மத்தனம் என்னிடமிருந்து, ஈஸ்வரனிடம் இருந்துதான். தனஞ்சய நீ என்னிடமிருந்துதான். என்ன பகவான்? பகவான் என்னிடம் இருந்துதான், அந்த ஈஸ்வரிடம் இருந்துதான், அந்த பரமேஸ்வரிடம் இருந்துதான் எல்லோரும் இருப்பை உடையதாக நான் இருக்கின்றேன். மயி மத்த பரதரம் ந அந்யது ந அந்யது, வேறு ஒன்றும் எனக்கு வேறாக ஒன்றும் கிடையாது. கிஞ்சிதஸ்தி, கொஞ்சம் கூட எனக்கு வேறாக எதுவுமே இல்லை. எது எது இல்லை என்ன சொல்ல போறாரு? மயி, மயின என்னிடத்தில், என்னிடத்தில் சர்வம் இதம், எல்லா சர்வம் இதம் இந்த சர்வம் அனைத்து, இந்த உலகம் அனைத்தும் என்னிடத்திலிருந்து வேறாக தோன்றவில்லைன்னா அந்நியது. இந்த உலகம் அனைத்தும் என்னிடமிருந்தே தோன்றியது, என்னிடத்திலிருந்து வேறாக இது இல்லை, நானே மூல காரணமாக இருக்கின்றேன். எப்படி இருக்கு? சூத்ரே மணிகணா இவ. சூத்ரேனா அந்த இடத்துல நூல், மணி, மணினா மணி, நூலில் மணி சுற்றிருப்பது இவ போல, நூலில் மணி கோர்க்கப்பட்டிருப்பது போல என்னிடத்தில் இந்த உலகம் முழுவதும் கோர்க்கப்பட்டு இருப்பதா, அந்நியத்து வேறு ஒன்றும் கோர்க்கப்பட்டு இருப்பதாக நீ தெரிஞ்சுகொள். என்னை தவிர வேறு ஒன்றும் இதற்கு காரணம் இல்லை. மாலை எப்படி நாருடன் நாரோடு கோர்க்கப்பட்டிருப்பது போல இந்த உலகத்தில் நான் அனைத்திலும் கோர்க்கப்பட்டு இருக்கின்றேன். கயிறால் மாலை நாரால் கோர்க்கப்பட்டு இருப்பது போல என் மீது இந்த உலகம் அனைத்தும் கோர்க்கப்பட்டு இருக்கின்றன. எது? சர்வம் இதம், ஈஸ்வரனாகிய என்னிடத்தில் புரோத்தம்னா கோர்க்கப்பட்டு இருக்கின்றன. எப்படி கோர்க்கப்பட்டு இருக்கின்றன? எப்படி தாங்கப்பட்டு இருக்கின்றன? நூலிலே மணிகள் இருப்பது போல சொல்றார். அதனால பகவான் எங்கேயோ இருந்து கொண்டு தனியாக இருந்து கொண்டு படைத்து கொண்டு இருக்கின்றான்னு சொல்லி பானை குயவன் மாதிரி நினச்சிடக்கூடாது. இப்போ பானை எப்படி குயவன் உற்பத்தி செய்கின்றான்? பானை வேறு குயவன் வேறு. உற்பத்தி செஞ்சு பானையை விட்டுறான். அது மாதிரி நம்மளை உற்பத்தி செஞ்சு பகவான் விடலை. பகவானே களிமண்ணாக மண்ணாக இருக்கின்றார். சிலந்தி பூச்சி மாதிரி. சிலந்தி பூச்சி என்ன செய்யுது? தானே சிலந்தி கூடை கட்டிக்கொண்டு அதிலேயே தானே அதிலேயே இருப்பது, அது கோர்க்கப்பட்டிருக்கின்றது. சிலந்தி பூச்சி எப்படி சிலந்தி வலையை பின்னி அதிலே கோர்க்கப்பட்டே இருக்கின்றதோ, அதிலேயே கோர்க்கப்பட்டு இருக்கின்றதோ சிலந்தி பூச்சி, அதே மாதிரி என்னிடத்திலேயே வந்து சிலந்தி பூச்சி மாதிரி நானே கோர்க்கப்பட்டு அதிலேயே நான் இருக்கின்றேன் சொல்றார்.
பானை களிமண்ணால் கோர்க்கப்பட்டு இருக்கின்றன. என்னன்னா பானையே களிமண்ணாக ஆவது போல நகைகள் தங்கத்தால் கோர்க்கப்பட்டு இருக்கின்றன. அப்புறம் என்ன அர்த்தம்? தங்கம் நகைகளாக இருப்பது போல, தங்கம் வேறு நகைகள் வேறு அல்ல. அது மாதிரி ஈஸ்வரனே இந்த உலகமாக மாறி இருக்கின்றார். ஈஸ்வரனே கோர்க்கப்பட்டு இருக்கின்றன. என்னது? ஒன்லி ஈஸ்வரன் தான் இருக்கின்றார். ஈஸ்வரனை ஒன்லி காட், ஒன்லி தங்கம், ஒன்லி மண். அது மாதிரி இந்த இடத்துல ஈஸ்வரன் தான் இருக்கின்றார். பலவிதமான பானையாக தோன்றினாலும் ஒன்றாக ஈஸ்வரனாக இருப்பது போல பலவிதமான உருவங்கள், பலவிதமான மனிதர்கள், ஜீவராசிகளை படைத்தாலும் அனைத்திலும் ஈஸ்வரனாவே, ஈஸ்வரனே கோர்க்கப்பட்டிருக்க மீன்ஸ் அனைத்துக்கும் ஈஸ்வரன் ஆதாரமாக இருக்கின்றார். அனைத்தையும் நம்ம அனைத்தையும் தாங்குகின்றார், தாங்குகின்றார். எப்படி ஒரு பானையை மண் தாங்குகின்றதோ, எப்படி தங்கம் நகைகளை தாங்குகின்றதோ, அதுபோல் நம் அனைவரையும் தாங்குகின்ற ஆதாரமாக சாட்சியாக இருந்து கொண்டு இருக்கின்றார். ரெண்டாவது, அவர் சர்வஜ்ஞக, அனைத்துக்கும் ஈஸ்வரனே அனைத்தையும் அறிந்தவராக இருக்கின்றார். பானையை உற்பத்தி செய்த குயவனுக்கு பானையை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அது மாதிரி ஈஸ்வரனே பானையை குயவன் பானையை பற்றி அறிவது போல அனைத்தையும் தெரிந்தவராயிருக்கின்றேன் என்று ஏழாவது சுலோகத்தில் சொல்றார். மீண்டும் பகவான் தன்னை பற்றி கூறுகின்றார். அந்த ஞானத்தை நாளை தொடர்வோம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஹரிவோம். நமஸ்காரம் மகாராஜ். ஹரிவோம். நல்லது நல்லது மகாராஜ். ஓம்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. நம்ம சாமி.